ஸ்ரீலங்காவின் சமூக செயற்பாட்டாளர் என்ற ஒரு விந்தை அடையாளத்துடன் ராஜபக்ஷ அதிகார மையத்தின் ஒரு டானாக இருந்த டான் பிரசாத் நேற்றிரவு சுடப்பட்ட பின்னர் மரணித்த பரபரப்பான சம்பவம் புதிதாக பதிவாகியுள்ளது. வெல்லம்பிட்டி மீதொட்ட முல்ல பகுதியில் லக்சந்த செவன என்ற பெயரில் உள்ள ஆடம்பரமான அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் உள்ள தனது இல்லத்தின் முன்னால் சுடப்பட்ட டான் பிரசாத் பின்னர் மருத்துவமனையில் பலியாகி கொண்டார். டான் பிரசாத்தை மையப்படுத்தி இருக்கும் குழப்பங்கள் போலவே இந்த தாக்குதலில் உடனடியாகவே அவர் பலியாகி கொண்டதான முதற்கட்ட செய்திகளும், அதன் பின்னர் இல்லை இல்லை அவர் மரணிக்கவில்லை என்ற செய்தியும், இறுதியில் சிகிச்சை பலனின்றி அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் பலியானதாக மாறி மாறி ஸ்ரீலங்கா காவல்துறையின் குழப்பகரமான செய்திகளும் வெளியாகியிருந்தன. இலங்கை தீவில் அக்மார்க் அடையாளமாக இப்போது மாறிவிட்ட உந்துருளி கொலைகாரர்கள் தான் இந்த காரியத்தையும் செய்தனர். டான் பிரசாத்தை நோக்கி சென்ற இருவர் தம்மிடமிருந்த கைத்துப்பாக்கி மூலம் இந்த காரியத்தை முடித்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறை கூறுகிறது. ஸ்ரீலங்காவின் தென்பகுதி மாத்தறை சிறைச்சாலையில் கைதிகள் சிலர் வன்முறைகளை செய்து சிறையிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற சம்பவத்தின் பின்னணியில் இந்த சம்பவமும் இடம்பெற்றிருந்தது. மாத்தறை சிறைச்சாலையில் இடம்பெற்ற இந்த சம்பவமும் போதைப்பொருள் மாபியா வலையமைப்பை மையப்படுத்தித்தான் சுற்றி சுழன்றது. மாத்தறை சிறையில் தடுத்து வைக்கப்பட்ட போதைப்பொருள் மாபியா புள்ளி ஒருவரை அங்கிருந்து வேறு சிறைச்சாலைக்கு மாற்ற முயன்றபோது அந்த மாபியா வலையமைப்புக்காக சிறையில் செயற்படும் அடிபொடிசுகள் இந்த வன்முறைகளை செய்து சிறைச்சாலையை உடைக்க திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறாக மாத்தறையில் நிலைமைகள் இருக்க, அந்த பகுதியிலிருந்து தொலைவில் உள்ள கொழும்பில் டான் பிரசாத் மீதான தாக்குதலும் இடம்பெற்றது. ராஜபக்சக்களின் முகமாக அடையாளப்படுத்தப்படும் டான் பிரசாத் மீதான இந்த தாக்குதல் ஆச்சரியகரமான பின்னணியில் இடம்பெற்றது. டான் பிரசாத் குறித்த செய்திகளில் இவரை ஒரு சமூக செயற்பாட்டாளராக சில ஊடகங்கள் அடையாளப்படுத்திக் கொண்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ராஜபக்ஷ அதிகார மையத்துக்கு எதிரான அறகலிய எனப்படும் அறவழி போராட்டம் இடம்பெற்ற போது காலிமுகத்துடலில் போராடியவர்கள் மீது தாக்குதலை தொடுத்த குண்டர்கள் தொடர்பான வழக்கில் ஆறாவது குற்ற சந்தேக நபராக டான் பிரசாத் தான் பெயரிடப்பட்டிருக்கிறார். அவ்வாறாக பெயரிடப்பட்ட ஒரு குண்டர் முகம் எவ்வாறு ஒரு சமூக செயற்பாட்டாளராக முடியும் என்பதை அவரை சமூக செயற்பாட்டாளராக அடையாளப்படுத்தும் ஊடகங்களுக்கு தான் வெளிச்சம்.
டான் பிரசாத்தை பொறுத்தவரை அவர் ராஜபக்சக்களின் கடந்த கால நகர்வுகளுடன் தொடர்புடைய ஒருவராகவும் ராஜபக்சக்களின் ஆசீர்வாதம் கொண்ட நவ சிங்கள தேசிய இயக்கத்தின் ஏற்பாட்டாளராகவும் இருக்கிறார். tamil மக்கள் மீது முள்ளிவாய்க்கால் பேரவலம் இடம்பெற்ற காலத்தில் ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்புக்கான பங்களிப்பு என்ற பெயரில் கொழும்பிலுள்ள tamil வணிகர்களை மிரட்டி பணம் பறித்த மோசடி வலையமைப்பின் முக்கியமான புள்ளியாகவும் இவர் இருந்தார். இதனால் தான் tamil மக்கள் மீதான பெரு உதிரப்பலி முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நினைவுகூர கொழும்பு பொரளை பகுதியில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஒரு நிகழ்வு நடத்தப்பட்ட போது அதில் பங்கெடுத்தவர்களுக்கு டான் பிரசாத் விடுத்த அச்சுறுத்தல் நகர்வே இவர் யார் என்பதை சொல்லிக் கொள்ளும். இதற்கு அப்பால் கடந்த காலத்தில் இலங்கையில் உள்ள முஸ்லிம் மக்களுக்கு எதிராக பகிரங்கமாகவே இனவாதத்தை எந்தவித கூச்ச நாச்சமின்றி கக்கிய பெருந்தேசியவாத முகங்களில் டான் பிரசாத்தும் ஒருவர். ராஜபக்சக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தாமரை மொட்டின் செயற்பாட்டாளராகவும் அந்த அதிகார மையத்தின் மைய புள்ளியாக உள்ள ராஜபக்ஷ குடும்பத்துடன் நெருங்கி செயற்படும் ஒருவராகவும் பல குற்றச் செயல்களில் தொடர்புபட்ட ஒருவராகவும் துபாய்க்கு அடிக்கடி பயணித்து அங்கு வாழும் ஒருவராகவும் உள்ளூரில் விலையுயர்ந்த ஆடம்பர வாகனங்களில் பயணிக்கும் ஒருவராகவும் டான் பிரசாத்தின் அடையாளம் இருந்தது. அவ்வாறான பதிவுகளை கொண்ட டான் பிரசாத் ஏகேடிஆரின் தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்று தொடர்பான எள்ளல் பதிவொன்றை தனது சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்த ஓரிரு மணி நேரங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தாலும் மாத்தி ஜோசி பாணியில் நோக்கினால் இந்த தாக்குதலுக்கு பின்னால் உள்ள சூத்திரங்கள் வேறு விதமாகவே இருக்கக்கூடும். ஏகேடிஆர் அரசாங்கம் எடுத்து வரும் நகர்வுகளின் ஒரு கட்டமாக பிள்ளையானும் அவரது முன்னாள் பராமிலிட்டரிக்காரர்களும் தூக்கப்பட்டது போல டான் பிரசாத்தும் தூக்கப்பட்டால் அவர் மீது நடத்தப்படக்கூடிய பனிப்பாறை நுனி விசாரணைகளுக்கு பின்னர் வெளிப்படக்கூடிய பாறை தம்மையும் சேர்த்து இழுக்கும் என்ற அச்சத்தால் டான் பிரசாத்தின் எஜமானர்களே இந்த கதை முடிப்பை செய்திருப்பதான கிசுகிசுக்களும் உண்டு. அதாவது தமது தரப்பில் முன்னாள் ஏவலாளிகளாக இருந்தவர்கள் இப்போது தமது பழைய நாசகாரங்களை வெளிப்படுத்திக் கொள்வார்கள் என்ற அச்சத்தில் இந்த வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டனவா என்ற ஐயம் இங்கு முக்கியமானது. ஏனெனில் பிள்ளையான் தற்போது உள்ளே இருக்கின்றார். அவர் கக்கிக் கொள்ளக்கூடிய சில விடயங்களால் ராஜபக்ஷ முகங்கள் பதற்றப்பட்டுக் கொள்கின்றன. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான மடிக்கணம் இங்கு ஒரு முக்கியமான விடயம். இதனால் டான் பிரசாத் போன்ற தங்களுக்கு எதிரான சாட்சிகளாக எதிர்காலத்தில் மாறக்கூடியவர்கள் ஏகேடிஆர் அரசாங்கத்தால் விசாரணைக்காக தூக்கப்பட முன்னர் அவ்வாறானவர்களின் உயிர் இருப்புகளை தூக்கிக் கொள்ளக்கூடிய சில நாசகார மிஷன்கள் சாத்தியமானவைதான்.
டான் பிரசாத் இப்போது போட்டு தள்ளப்பட்டுள்ளதால் ஒருவேளை தானும் வெளியே வந்தால் தன் மீதும் இவ்வாறான போட்டு தள்ளல்கள் இடம்பெற்று விடுமோ என்ற ஒரு அச்சம் கூட பிள்ளையானுக்கு தற்போது ஏற்படக்கூடும். அவ்வாறான ஒரு கிளேசம் பிள்ளையானுக்கு ஏற்பட்டால் ஏ கே டி ஆரின் உத்தரவில் தனக்கு கிட்டிய மூன்று மாத கால பயங்கரவாத தடை சட்ட தடுத்து வைப்பு தான் தனக்கு ஒரு வகையில் பாதுகாப்பை வழங்கும் என பிள்ளையான நினைத்து ஆசுவாசப்படக்கூடும். இதற்கிடையே I S அமைப்புக்கும் இலங்கையில் உள்ளவர்களுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து விடுக்கப்பட்ட தனது தரப்பு எச்சரிக்கைகளை ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் புறக்கணித்த விடயத்தின் பின்னணியை தேடிப்பிடிக்க வேண்டும் என ஸ்ரீலங்காவின் முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவும் தற்போது தனது தரப்பில் குண்டொன்றை எறிந்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகள் மற்றும் அதற்குரிய சதித்திட்டங்களை போட்டவர்கள் குறித்து பேசிக்கொள்பவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே இந்த விடயத்தை தான் நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்திக் கொண்டாலும் அப்போதைய ரணில் மைத்திரி யகப்பாலனிய நல்லாட்சி இந்த விடயங்களை புறக்கணித்ததாகவும் தன்னை ஓரங்கட்டியதாகவும் விஜயதாச ராஜபக்சவும் சந்தடி சாக்கில் சிந்து பாடுகிறார். அன்றைய நாட்களில் இலங்கையில் உள்ள நான்கு முஸ்லீம் செல்வந்த குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் I S அமைப்பில் இணைந்தமை குறித்து நாடாளுமன்றத்தில் தான் ஆதாரபூர்வமான தகவல்களை வெளியிட்டுக் கொண்ட போதும் தான் விடுத்த அந்த எச்சரிக்கைக்கு எந்தவித அடிப்படையும் இல்லையென ஸ்ரீலங்காவின் புலனாய்வு தலைகள் அப்போது கூறிக்கொண்டதை ரணிலும் மைத்திரியும் ஏற்றுக்கொண்டதாகவும் குறிப்பிடும் விஜயதாச ராஜபக்ஷ உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் தொடர்புபட்ட ஏழு தற்கொலை குண்டுதாரிகளில் இருவரின் தந்தை இரண்டாயிரத்தி பதினைந்து பொதுத் தேர்தலில் முக்கியமான கட்சியொன்றால் தேசிய பட்டியலில் இணைக்கப்பட்டதாகவும் குறிப்பிடுகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னர் பனாத்தவில்லுவில் வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னரும் ஜகப்பாலனை அரசாங்கம் இந்த பயங்கரவாத சதி குறித்து மௌனம் காத்ததாகவும் விஜயதாச ராஜபக்ஷ குறிப்பிட்ட பின்னணியில் கொழும்பில் டான் பிரசாத் சம்பவம் இடம்பெற்றது. டான் பிரசாத்தை பொறுத்தவரை கடந்த காலத்தில் ராஜபக்சக்கள் சார்பு போலி சிங்கள தேசபக்தியை வெளிப்படுத்திக் கொண்டவர். அவ்வாறான போலி தேசபக்தியின் ஊடாக அவர் செய்த நிதி திரட்டல்களும் அதேபோல தான் பெற்ற கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாமல் அவர் இருக்கும் காரணங்கள் கூட தனிப்பட்ட காரணங்களின் அடிப்படையில் நேற்று அவரது கதையை முடித்திருக்க கூடும் என்ற ஊகங்களின் கதைக்கும் ஒரு வகிவாகம் இருக்கத்தான் செய்கின்றது. தான் சிங்கள பௌத்த மதிப்புகளுக்காக போராடும் ஒருவர் என அடையாளப்படுத்திக் கொண்டே இலங்கையில் உள்ள ஏனைய இனங்களுக்கு டான் பிரசாத் விடுத்த டிஜிட்டல் அச்சுறுத்தல், அதாவது எண்ணியல் அச்சுறுத்தல் முக்கியமானது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்ற பின்னர் சமூக ஊடகங்களில் அவர் விடுத்துக்கொண்ட தேசத்தை பாதுகாப்பது குறித்த கொட்டொலிகளால் ஆங்காங்கே முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளும் நாசகாரமாக இடம்பெற்றன.
ஒரு கட்டத்தில் மிதவாத எண்ணத்தில் உள்ள சிங்களவர்கள் தமது இனத்திற்கு துரோகம் செய்வதாக கூட டான் பிரசாத் தனது டிஜிட்டல் அச்சுறுத்தலில் சாடியிருந்தார். இதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ராஜபக்சர்களுக்கு எதிரான அரகல கிளர்ச்சி உருவாகி கொண்ட போது மக்களின் எழுச்சியை அடக்க டிஜிட்டலில் கூச்சலிட்ட அவர் ராஜபக்சர்களின் தளபதிகளில் ஒருவராக இருந்து காலிமுகத்திடல் போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி அவர்களை தாக்கிய கும்பல்களில் ஒருவராகவும் இருந்தார். ஒரு கட்டத்தில் துபாய்க்கு தப்பிச் சென்ற இவர் வெளிநாட்டில் உள்ள சிங்களவர்களை பாதுகாக்க தான் ஒரு இரகசிய பணியில் இருப்பதாக கூறி நிதி திரட்டல் தில்லாலங்கடிகளை செய்து துபாயில் ராஜபக்சர்களின் ஆசீர்வாதத்தில் உல்லாசமாக வாழ்ந்தார். இதன் பின்னர் துபாயில் தான் எதிர்நோக்கிய நுழைவிசைவு அனுமதி சிக்கல்களால் வேறு வழியின்றி ஒரு கட்டத்தில் அவர் இலங்கைக்கு திரும்பிக் கொண்டார். ஒரு கட்டத்தில் அவர் விமான நிலையத்தில் வைத்தே ஸ்ரீலங்கா காவல்துறையால் கைது செய்யப்பட்டும் இருந்தார். இவ்வாறாக டான் பிரசாத்தின் நகர்வுகள் இடம்பெற்ற நிலையில்தான் இலங்கையில் கடந்த வருடத்தில் ஏ கே டி ஆர் தரப்பின் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதன் பின்னர் ஏ கே டி ஆர் தரப்பு மீதும் தனது டிஜிட்டல் தாக்குதலை டான் பிரசாத் தொடர்ந்தார். ஏ கே டி ஆர் தரப்பை மார்க்சிச துரோகிகள் எனவும் தமிழர்களுக்கு வக்காலத்து வாங்கும் ஒரு தரப்பு எனவும் டான் பிரசாத் அடிக்கடி குற்றஞ்சாட்டிய பின்னணியில் நேற்றிரவு அவரது கதை முடிக்கப்பட்டது. ஆனால் டான் பிரசாத்தின் கதை இப்போது முடிக்கப்பட்டாலும் ஒரு கட்டத்தில் அவரால் உசுப்பேற்றப்பட்ட சிங்கள பௌத்த வலையமைப்பு கூட இப்போது அவரை இறப்புக்கு பின்னர் நாயகனாக கொண்டாட முடியாமல் திரு திரு என விழிப்பதும் தெரிகின்றது. நாசகார வலையமைப்புக்கு உதவி செய்து இப்போது அதுவே உபத்திரவமாக மாறுவதை கண்ணார கண்ட பிள்ளையான் உட்பட்டவர்கள் தற்போது அனுபவிக்கும் திருப்பி தாக்கும் சூத்திரங்களின் ஒரு பகுதியாக இருப்பதாகவே தெரிகிறது.